ஃப்ரெண்ட்ஸ், BSF துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 1121க்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ITI முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரி வந்து பாருங்கள், 25,500லேருந்து 81,100 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 23 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So border security ஃபோர்ஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. BSFலேருந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுன்னா 24 ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் 23 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். குரூப் சி லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள், இப்போ வந்து 25,500லேருந்து 81,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்து வந்திருக்குன்னா 1121 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து HCRO category, HCRM category உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா HCRO கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th வந்து நீங்கள் மஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கணும். 12th வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்படி நீங்கள் 12th முடிக்கலை அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10th முடிச்சுட்டு நீங்கள் ITI முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ITIயில் வந்து பார்த்தோன்னா ரேடியோ அண்ட் டெலிவிஷனோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லைனா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரோ இல்லைனா ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் HCRM கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் 12th முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ITIயில் வந்து பார்த்தோன்னா அவங்க கேட்டிருக்கூடிய அந்த ரேடியோ அண்ட் டெலிவிஷன் இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி electrician, fitter, IT, computer science இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ரெலவெண்ட்டான ட்ரேடு கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் லிமிட் வந்து UR கேட்டகரியாக இருந்தால் 18லேருந்து 25 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். OBCயாக இருந்தால் 18லேருந்து 28 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். SC STயாக இருந்தால் 18லேருந்து 30 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் SC STயில் நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. OBCயாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு ஏஜ்லேயுமே வந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து CBT exam வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 1ல் தான் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் 2 வந்து CBT exam வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு, வெயிட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. மேலுக்கு தனியாக, ஃபீமேலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு CBT எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது, சிபிடி எக்ஸாம். அது வந்து உங்களுக்கு 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாமே நடக்கும். 100 கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து இருக்கும். ஃபேஸ் 3ல் தான் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ நான் சொன்ன மாதிரி 23 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க 100 ரூபாய் வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிக்கான அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு கிடையாது, அதாவது உங்களுக்கு பெங்களூர் தான் வந்து நியர்பை இருக்குது. ஸோ பெங்களூருக்கான அட்ரஸ்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இவங்க தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி. இவங்க மூலியமாக தான் வந்து உங்களுக்கு வந்து ரெக்யூர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.